ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உயிராக நினைக்கும் இந்த ஒரு உறவு உன்னிடம் இதை மட்டும் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. நீ இத்தனை நாட்களாக உன் உறவை மிகவும் அதிகமாக நேசித்து கொண்டு இருந்தாய். அதேபோல் அந்த உறவும் உன்மேல் அளவு கடந்த அன்பு வைத்து கொண்டு இருக்கின்றது. நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் மாறாத தீராத காதலால் தான் வாழ்ந்து கொண்டு வருகின்றீர்கள். நீங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தலும் தன்மையும் உங்களுக்குள் இருக்கின்றது. அப்படி இருக்கும் உங்களுக்குள் சண்டை வர வாய்ப்பே இல்லை தங்கமே. ஆனால் உன்னுடைய உயிரான உறவு ஒன்று உன்னிடம் இதை மட்டும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றார். வேறு ஒன்றும் இல்லை தங்கமே. உன்னுடைய முழுமையான பாசத்தை அவரிடம் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். நீ இப்பொழுது வைத்திருக்கும் பாசத்தை விட இன்னும் அதிகமான அன்பைத்தான் அவர் எதிர்பார்க்கின்றார் தங்கமே. சிறு சிறு சண்டையும் சமாதானமும் வந்தால் நிச்சயம் வாழ்க்கை மிக பிரகாசமாக இருக்கும். சண்டை இல்லாமல் எப்படி வாழ்வது என்று கேட்காதே. சண்டை வரும் தான், ஆனால் சமாதானமும் உடனே ஆகிவிட வேண்டும். அப்பொழுதுதான் நினைத்த வாழ்க்கையை நினைத்த மாதிரி எப்போதும் போல் நம்மால் வாழ முடியும் தங்கமே. எப்பொழுதும் உங்கள் இரண்டு நபர்களுக்கு நடுவில் மூன்றாவது நபர் வராத வரை எந்த ஒரு பிரச்சனையும் வருவதே இல்லை. அதேபோல் எந்த உறவிலும் உடைதல் என்பது அவ்வளவு எளிதில் நடப்பதும் இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் இருவருமே முடிவு செய்து அதை என்ன செய்யலாம் என்று யோசியுங்கள் தங்கமே. மூன்றாவது நபரை எக்காரணத்தும் கொண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் உள்ளே அழைத்து விடாதே. நிச்சயம் பிரச்சனை பெரியதாகத்தான் போகும். உங்களை மட்டுமே நம்பி இருக்கும் நபர்களுக்கு ஒருபோதும் துரோகம் நினைக்காதே. அதைவிட கொடுமையான செயல் வேறு எதுவும் இல்லை. அதற்கான தண்டனை மிகவும் கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் என் பிள்ளையான நீ எப்போதும் நன்றாகத்தான் இருப்பாய். நினைப்பது நல்லதாக இருக்கும்போது நடப்பதும் நல்லதாகவே இருக்கும். நீ நினைத்தது போல் உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்வாய் தங்கமே. நான் உன்னை வாழ வைப்பேன். துன்பமெல்லாம் தீர்ந்து போகும் காலம் வெகு தொலைவில் இல்லை. விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.
மனதில் பாரத்தை சுமக்க வேண்டாம். அதை என்னிடம் கொடுத்துவிடு. உன் பாரத்தை உனக்காக நான் சுமக்கின்றேன். நீ எப்படி இருக்க வேண்டுமோ அப்படியே இரு. உன்னை உயர்த்திக்கொள். உன்னோடு உன் அப்பன் முருகன் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.